Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தமாக எல்லா நியூஸும் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கவுன்சிலிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக வந்து என்ன பண்ண போகிறோம், கண்டிப்பாக போட போகிறோம். அதே மாதிரி இப்போ வந்து காலேஜஸ் வந்து உங்களுக்கு நிறைய கால் வந்துட்டு இருக்கலாம், அட்மிஷன் போடுங்க அட்மிஷன் போடுங்கன்னு. யாரும் அவசரப்பட்டு என்ன பண்ணாதீங்க, அட்மிஷன் போடாதீங்க. ஏன் சொல்றேன்னா கவுன்சிலிங் நம்ம அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நீங்க அட்மிஷன் போட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப சேஃபா இருக்கும். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு போக போக உங்களுக்கு புரியும். அதனால கண்டிப்பா காலேஜ்ல இருந்து யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா அவாய்ட் பண்றதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க. சீட்டை பிளாக் பண்ணி வைக்கிறேன், இந்த மாதிரி வேலைகளை பார்க்காதீங்க. இனிமேல் கால் வந்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா எல்லா பேருமே ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. எல்லா பேருமே எக்ஸாம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. நமக்கு நம்ப தகுந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதான் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நான் வீடியோ எடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நான் டுவெல் ஃபிஃப்டீனுக்கு என்ன பண்ணிருக்கேன், வீடியோ எடுத்துருக்கேன் சரியா. ஆஹ் இந்த டைம் வரைக்கும் மெயில்ல என்ன வந்திருக்கு சரியா, மெயில்ல இது வரைக்கும் என்ன கருத்து கே கணிப்பு, அதாவது கருத்து கேட்பு நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அந்த மெயில் ஐடிக்கு என்ன வந்திருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ், நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கா இல்ல சந்தோஷமா இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸாம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மீதி ஆட்கள் வந்து எக்ஸாம் வைக்க வேணாம்னு சொல்றாங்க. என்ன ஒரு ரீசன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது காலேஜுக்கு நாங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுத முடியாது, ஒண்ணு எக்ஸாம் வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு கொடுக்குற மார்க்கை வச்சு நாங்க காலேஜுக்கு அப்படியே அட்மிஷன் போடணும் அப்படின்னா எங்களுக்கு எக்ஸாம் வேணாம்னு சொல்லுங்க. அப்படி எக்ஸாம் இருக்கு அப்படின்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா எக்ஸாம் வேணாம், எக்ஸாம் ஆல் பாஸ் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து எங்களுக்கு காலேஜ் அட்மிஷன் வரைக்கும் நீங்க எங்களை ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எங்களுக்கு வைக்கவே கூடாது அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா சொல்லியிருக்காங்க எல்லா பேரண்ட்ஸும் மேக்சிமம். அதனாலதான் அதாவது பாத்தீங்கன்னா இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டுவெல்த் முடிச்சு நம்ம காலேஜ் சேரணும்னா நீ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி தான் நியூ எஜுகேஷன் பாலிசி. அதனால தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி எதிர்க்கிறதுக்கே காரணம் அதான். பசங்க டுவெல்த் வரைக்குமே அந்த அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, இதுல இன்னொரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீட் எக்ஸாமே அவங்க என்ன பண்றாங்கன்னா வேணான்னு சொல்றது அதுக்கு ஒரு நாள் ரீசன் சரியா. அப்போ இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்னன்னா மிகப்பெரிய தலைவலி. அதான் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எக்ஸாம் இருக்குன்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து என்னன்னா பசங்க ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. ஆஹ் நிறைய பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல. எக்ஸாம் இல்லைன்னு சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். ஆனா ஒரு எஜுகேஷனிஸ்டா இப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்கிட்ட கேட்டாவே நான் என்ன சொல்லுவேன்னா எக்ஸாம் வைக்கணும்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப சிபிஎஸ்சி எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில இப்ப என்ன ஒரு கடைசி கட்ட முடிவா இருக்கும்னா ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா காலேஜுக்கு சேர்றதுக்கு என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடாது. அப்படி ஆல் பாஸ் இல்ல எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, நம்ம எக்ஸாம் எழுதிட்டு காலேஜுக்கு நம்ம மார்க் வச்சு என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? இது ரெண்டு ஒரு இந்த ரெண்டு முடிவு என்னன்னா இப்ப அதாவது இன்னைக்கு ஈவினிங் குள்ள நமக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் நமக்கு இருக்க முடிவு, இப்போ வரைக்கும் கரண்ட் இந்த டைம் வரைக்கும் நமக்கு இருக்க முடிவு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் வந்து என்னன்னா எக்ஸாம் வேணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. மீதி இருக்க ஆட்கள், சரியா, மீதி இருக்க ஆட்கள் மட்டும் தான் என்னன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் என்ன சொல்றாங்கன்னா எக்ஸாம் வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பார்க்கலாம், இன்னைக்கு ஈவினிங் இல்லாட்டி நாளை காலைக்குள்ள நமக்கு என்ன என்ன ரிசல்ட் வந்துடும், என்ன எக்ஸாம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா ரிசல்ட் வந்துடும். ஆஹ் பார்க்கலாம். அதனால எல்லா பேரும் தைரியமா இருங்க. அதாவது எக்ஸாம் இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும், ரெடியா இருக்கணும். எக்ஸாம் இல்லைனாலும் சந்தோஷம் தான். ஆனா எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளத்தை என்ன பண்ணணும், ரொம்ப தைரியமான மன மனதோட அப்பாடா எக்ஸாம் இல்லைன்னு எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷப்பட போறோமோ அந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் போகணும். சரியா? காலேஜ் போய் சேர்ற வரைக்கும். அதுக்குள்ள என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு வச்சுட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப கஷ்டம். அதனால பார்க்கலாம், நல்ல தைரியமா இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் வின்சென்ட். Thank you.